அது கூச்ச சுபாவம் அப்படின்னா என்னென்னா, கூச்சம்னா உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறது கூச்சம். அதாவது க அழுகிறதுக்கு கூச்சம், சிரிக்கிறதுக்கு கூச்சம், அப்புறம் வந்து கண்ணீர் விடுறதுக்கு கூச்சம், அப்புறம் பார்த்திங்கன்னா அன்பு செலுத்துவதற்கு கூச்சம், காதலிப்பதற்கு கூச்சம். இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி தான் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுக்கு கூச்சப்படுறாங்க. இந்த மாதிரி இப்போ ஆம்பளைங்கன்னா அழக்கூடாது அப்படின்றாங்களே, பொம்பளைங்க மாதிரி அழுதுகிட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்களே, இந்த மாதிரி உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகிறத மனிதர்கள் வந்து ஏதோ அவமானமாக நினைக்கிறாங்க. ஏன் வந்து இந்த மாதிரி நினைக்கிறாங்க? இந்த கூச்சங்கிறது எதனால் வந்துன்னா, நீ பெண்களை தாழ்வாக நினைக்கிறனால தான், பெண்களை இழிவாக நினைக்கிறது, அதனால தான் வந்து இந்த கூச்சமே வருது. ஏன்னா இப்போ வந்து ஒரு ஆண் அழுதான்னா என்ன சொல்கிறாங்க? பெண்கள் தான் அழுவாங்க, ஆண்கள் ஆம்பளை அழக்கூடாது அப்படிம்போம். இந்த மாதிரி பெண்கள் அழுகிறது, சிரிக்கிறது மட்டும் ஆண்களும் பெண்களும் சிரிக்கலாமா? இல்லை, பெண்கள் சிரிக்கக்கூடாது, பெண்கள் அழணும், ஆண்கள் அழக்கூடாது. ஆண்கள் சிரிக்கணும், ஆனால் பெண்கள் சிரிக்கக்கூடாது. பார்த்தீங்களா? அப்போது இதில் இதில் பாருங்கள், இதில் என்ன ச என்னன்னா பெண்களை வந்து சிரிக்க விட்டுறக்கூடாது, ஆண்கள் அழுதுறக்கூடாது. ஆண்கள் தான் சிரிக்கணும், பெண்கள் சிரிக்கக்கூடாது. பெண்கள் சிரித்தா என்ன பொம்பளை பிள்ளையாக இருந்துட்டு இப்படி சிரிக்கிற அப்படின்லாம் சொல்லியிருக்காங்கல்ல. இப்போ வந்து அது கொஞ்சம் மறைஞ்சிட்டு வருது. அப்போது இந்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையில ஒரு பாகுபாடு, ஒரு பாரபட்சம். இந்த உணர்ச்சி, அதாவது இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுல ஏன் இந்த மாதிரி மனிதர்களுக்கு கூச்சம் வந்தது அப்படின்னா, நீங்கள் அன்பு செலுத்துறது அப்படின்னா என்ன, ஆணும் பெண்ணும் அன்பு செலுத்துறது. ஒரு பெண்ணை போய் நீ எப்படி நேசிக்கலாம்? ஒரு பெண்கிட்ட போய் போயும் போய் ஒரு பெண்கிட்ட போய் அன்பு செலுத்துறியே, ஒரு பெண்ணுக்காக இப்படி இறங்கி போறியே. ஒரு க அந்த காலத்துலலாம் எப்படி இருப்பாங்க, ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து ஆம் ஒரு கணவனை குனிஞ்ச தலை நிமிராமல் ஒரு கணவனை பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது, அவங்ககிட்ட சத்தம் போட்டு பேசக்கூடாது, அவங்க அந்த மாதிரி நேருக்கு சமமாக நிற்கக்கூடாது, அவன் அவன் உட்கார்ந்துருக்கும்போது அவன் நிற்கணும், இப்படி ஏகப்பட்ட கட்டுப்பாடு. அப்போது அப்படி அந்த அளவுக்கு பெண்களை வந்து ஒரு அடிமை போல் நினச்சிருக்கும் போது, ஒரு அடிமையாக இருக்கிற ஒரு பெண்கிட்ட போய் நீ அன்பு செலுத்துறியே, உனக்கு சமமாக மதிக்கிறியே, அவளுக்காக போய் அழுவுறியே, போயும் போய் ஒரு பொம்பளைக்காக போய் அழுவுறியே அப்படின்னு சொல்லிட்டு இந்த உணர்ச்சிகளை எல்லாத்தையும் ஏன் கூச்சப்படுறாங்க, உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுக்கு ஏன் கூச்சப்படுறாங்கன்னா, இந்த உணர்ச்சிகளை நீ போய் பெண்கள்கிட்ட போய் வெளிப்படுத்துறியே, காமமாக கூப்பிட்டா அவ வந்துடணும், வரலன்னா அடி, சும்மா வந்து ஒரு கெஞ்சுறது, போய் போய் பொம்பளைகிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி. அப்போ இந்த கூச்சங்கிறது என்னென்னா உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுல கூச்சம். காதலிப்பதற்கு ஏன் கூச்சம், ஏன் காதலிக்கக்கூடாதுன்றாங்க? ஏன்னா ஒரு ஒரு காதலிக்கும் போது ஒரு ஆண் என்ன பண்ணுறான், பெண்ணிடம் போய் அன்பாக பேசுகிறான் அப்படிங்கும்போது அப்போது அவன் என்ன பண்ணுறான், ஒரு கூச்சத்தை இழந்துடுறான், அவன்கிட்ட கூச்சம் இல்லாமல் போயிடுது. பெண்கிட்ட போய் நம்ம இறங்கி போகணுமா, கெஞ்சணுமா, அல்லது அன்பு செலுத்தணுமா, பாசம் காட்டணுமா, அவளை போய் காதலிக்கணுமா, நீ இவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அப்பா அம்மா சொல்லிட்டா கல்யாணம் பண்ணிக்கணும். கழுத்தை நீட்டுனா நீட்டணும். இந்த மாதிரி பெண்ணின் உணர்ச்சிகளுக்கு மதிப்பே கொடுக்கக்கூடாது. அதனால தான் வந்து காதலிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. காதல் கா காதலிக்கக்கூடாது. கடைசியில் பார்த்தா காதலிக்கிறதுக்கு கூச்சம். சரி காதலிக்கலான்னு போ காதலிக்கலான்னு போனால் கடைசியில் காதலிப்பதற்கே கூச்சம். ஒரு பொண்ணை எப்படி பார்க்குறதுனே தெரில, எப்படி பார்க்கணும், எப்படி பேசணும். தலைமுறைக்கு தலைமுறையாக நம்ம வந்து பெண்களுக்கு பெண்களை காதலிச்சே பழகாதனால எப்படி காதலிக்கிறதுனே தெரியாமல் போச்சு. அப்போ காதலிப்பதற்கு கூச்சம். அந்த மாதிரி இந்த உணர்ச்சிகளை வந்து ஏன் வெளி உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுக்கு கூச்சம், சிரிப்பதற்கு கூச்சம், அழுவதற்கு கூச்சம், அன்பு செலுத்துவதற்கு கூச்சம். இந்த மாதிரி இதுதான் வந்து. அப்போ நம்ம வந்து ஒரு ஆணும் பெண்ணும் வந்து சமத்துவமாக வாழணும். ஒரு பெண்களுக்கு சமமான உரிமையை கொடுத்து உரிமையை வந்து கொடுப்பதற்கு தடையாக இருக்கக்கூடாது. அவங்க உரிமையை அவங்க வாழ்வதற்கு நம்ம தடையாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி தடையாக இருக்கிறனால தான் ஒரு பெண் பெண்ணை சிரிக்கக்கூடாது, பெண்கள் பெண்களை சமமாக அப்படி இருக்கும்போது நீ சிரித்தா அப்போ பெண்கள் பார்க்கும்போது உனக்கு வந்து அவள் நம்மளை பார்த்து கேலி பண்ணுறாளோ, இப்போ அவளும் சிரித்தான்னா நீ சிரிக்கிறதுல உனக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவளை சிரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ மட்டும் சிரிக்கணும், ஆண் மட்டும் சிரிக்கணும் அப்படிங்கும்போது அப்போ அவங்க பார்ப்பாங்கல்ல, நம்மளை சிரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் சிரிக்கிறான் பாரு. அப்போது அப்படிங்கும்போது இதெல்லாம் பெண்கள் கவனிக்கிறாங்க அப்படிங்கும்போது அவனுக்கு கோபம் வரும். இந்த மாதிரி உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுல இந்த மாதிரி பாரபட்சம் இருக்குல்ல, இதுதான் வந்து கூச்சத்துக்கு காரணம். அப்போ இந்த பாரபட்சமே இல்லை அப்படின்னா சமத்துவம் இங்கே நிலவுகிறது. உணர்ச்சிகளை வெளிப்படுத்தணும், ஆணும் பெண்ணும் எந்த அளவுக்கு பெண்ணை நேசிக்கிற, ஒரு பெண்ணுக்காக உயிரே கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனப்பான்மை என்றைக்கு வருதோ அப்போ தான் நீ பெண்களை உயர்வாக நினைக்கிற. இன்றைக்கி என்னென்னா ஒரு ஆணுக்காக ஒரு பெண் உயிரை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்தது, இப்போ அது மாறிட்டு வருது. அப்போது நான் எப்போ வந்து இந்த நல்லா காதலிக்க காதலிக்க பாலியல் உறவில் சுதந்திரம் எங்கே எங்கே நிலவுதோ அப்போ தான் இந்த கூச்சம்லாம் போகும். கூச்சம் போகணுமா, நல்ல பெண்களுக்காக பெண்கள்கிட்ட போய் கா பெண்களை காதலிக்கணும், ஆண்கள் வந்து போயிட்டு நல்லா அன்பு செலுத்தணும். இப்போ அப்போ தான் வந்து இந்த மனிதர்களுக்கு பாலியல் உறவுல ஒரு சுதந்திரம் நிலவும் போது தான் இங்கே கூச்சம் என்பதே இருக்காது. நம்ம வந்து இந்த பெற்றோர் பார்த்து நிச்சயிக்கிற திருமணம் எல்லாமே கூச்சத்தினால தான் வருது. பெற்றோர் பார்த்து ஏன் நிச்சயிக்கிறாங்க? இவனே ஒரு காதலிக்கிறது கிடையாது, பொது வெளியில் காதலிப்பதற்கு தடை, இந்த ஆணவ கொலை எல்லாம் கூச்சத்து கூச்சத்துக்கு காரணமாக இருக்குது. அதனால் வந்து கூச்சம் என்பது என்னவென்றால் உணர்ச்சி உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுல இவனுக்கு ஒரு கூச்சம், அதுதான் வந்து காரணமாக இருக்குது.